வள்ளல் பெருமான் செய்த கண்ணாடி தவம் மற்றும் விளக்கு தவம் இது பத்தி இப்போது ஏராளமான வீடியோ பரவி வருது. ஆனால் எல்லாம் தப்பு தப்பாக இருப்பதால் இந்த வீடியோ வருவது காலத்தின் கட்டாயமாகுது. எந்த சன்மார்க்க சங்கமும் இது பற்றி வாய் திறந்து பேசாது, அவர்களுக்கு தெரியாது. வள்ளல் பெருமான் செய்த முறை இவர்கள் கூறும் முறைப்படி அகல் விளக்கை ஏற்றி வைத்து அதன் சுடரை உற்று உற்று பார்த்தல். இன்னும் சிலர் அந்த விளக்கை புருவ மத்திக்கு நேர் வைத்து இரு கண்ணால் பார்த்தல். ஆகையால் அது விளக்கின் சுடரை பார்ப்பதல்ல. உண்மையான பயிற்சிக்கு கண்ணாடியும் வேண்டும். கண்ணாடி முன் அகல் விளக்கு ஏற்றி வைத்து கண்ணாடியில் கண்ணில் தெரியும் சூக்கும ஒளி மெய்ப்பொருள் ரகசியம் பார்க்க வேண்டும். இதைத்தான் வள்ளல் பெருமான் தன் பன்னெண்டு வயதிலிருந்து பயின்று வந்தார். தன் சென்னை ஏழு கிணறு வீதி வீட்டின் மாடியில் தன் அண்ணியிடம், எனக்கு தனி அறை, ஒரு கண்ணாடி, விளக்கு வேண்டும். அது கொடுத்தால் நான் வெளி எங்கேயும் செல்லாமல் வீட்டில் அடங்கியிருப்பேன் என்று வாக்குறுதி அளிக்கிறார். இந்த பயிற்சியின் போது கண் ஒளி பார்ப்பதற்கு மிக மிக அழகாக இருப்பதாலேயே உலகம் அவர் கண்ணாடியில் அழகுக்கு முருகனை உவமையாக வைத்து அவரை கண்டதாக புனையுது. உண்மையில் வள்ளல் பெருமான் கண்ணாடியில் முருகனை காணவில்லை. அவர் தன் உயிர் ஒளி கண்ணாடியில் கண்டார். இதுதான் உண்மை சத்தியம். இதை தக்க திருவடி மெய்ப்பொருள் விளக்கம் அறிந்த குருவிடம் கற்று பயில வேண்டும். அனுபவம் இருக்கும் குருவிடம் கற்றல் நலம். இந்த பயிற்சிதான் கண்ணாடி மற்றும் விளக்கு தவம். இதை எல்லா சித்தர்களும் ஞானியரும் பயின்றிருப்பர், வள்ளல் பெருமான் உட்பட. ஏன், நம் தேசிய மகாகவி பாரதியார் கூட இந்த மெய்ப்பொருள் தீட்சையை குள்ள சாமி என்ற சித்தரிடம் பாண்டியில் பெற்றார். அதனால் அவரும் கண்ணா கண்ணம்மா என்றெல்லாம் பாடினார். இது வேத காலங்களில் இருந்து இருக்கும் வழக்கம். பயிற்சி விளக்கம் உபநிடசத்தில் இருக்கு. பிரஜாபதி விரோசனனுக்கும் இந்திரனுக்கும் உபதேசித்த ஞானம். இது காலங்காலமாக உலகம் அறியவில்லையே. ஏன் சன்மார்க்கம் கூட கோட்டை விட்டுவிட்டது? மற்றவர்கள் கூறும் பயிற்சி விளக்கத்தில் இம்மி இறை அளவு கூட உண்மை இல்லை. சில அடிப்படை ஆன்மீக உண்மைகள். தவம் கண்மூடி செய்வதல்ல. குண்டலி முதுகு தண்டின் அடியில் இல்லை. அஸ்வினி முத்திரை காயகல்பம் அளிக்காது. எட்டிரண்டு இரு கண்களல்ல. பொற்சபை சிற்சபை இரு கண்களல்ல. உண்மையான கண்ணாடி தவத்தை அனுபவமுடைய குருவிடம் கற்றல் வேண்டும். இதை உணர்ந்தால் ஒளியான ஆனந்தம் உங்கள் வாழ்க்கையில் பிறக்கும். உண்மையான பயிற்சியை பரப்புங்கள். தவறான பயிற்சிகளை அகற்றுங்கள்.